Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Infant Jesus College of Arts and Science for Women Mulagumoodu and Green Agri Club of India இணைந்து மூலிகை தோட்டம் அமைக்கும் விழா அக்ரி டாக்டர் ராஜகுமார் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. நூற்றி ஐம்பது மூலிகைகள் கிரீன் அக்ரி கிளப் உறுப்பினர்களால் கல்லூரி தோட்டத்தில் நடப்பட்டது. Prayer song, college students.
In Christ alone, my hope is found. He is my light, my strength, my song. Yes, I is joy, yes, I am love. Fight through the fields will start and strong. One hands of love, one depth of peace. My face of still, with striving cease. My comforter, my all in all. Here in the love of Christ I stand.
Pledge,
Green Agri Club என்னும் பசுமை பேரியக்கத்தில் அங்கம் வகிக்கும் நான் பாரத தேசத்தின் பல்லுயிர் தன்மைக்காகவும் பருவநிலைகளுக்காகவும் பாரம்பரிய கலாச்சாரத்துக்காகவும் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
lighting the lamp.
Doctor Y. Rajakumar, Chairman, Green Agri Club of India, to light the wick of compassion. To light the wick of unity, let me now
Welcome address, K G Cicil, former Higher Secondary School H M. Agri Doctor Rajkumar. Reverend Sister Doctor Nirmala Sundarraj, Secretary of the College. Doctor C. Arul Mary Thangam, Principal. Doctor A. Bindu, Eco Coordinator. Doctor N. Mabel Starlin, H O D, N M C C Marthandam. Prizes sponsor, Zonal President. Presidential Address.
I am very happy to welcome them wholeheartedly for their valuable presence. They make it this day a memorable for us, for the management. Because of them, we are enriched and enlightened.
I extend my heartfelt thanks to our esteemed chief guest, the organizers, and all the enthusiastic participants. May today's seminar and plantation drive inspire each of us to be better stewards of this planet.
Introductory address.
Contribute to a cleaner and greener environment. நம்ம வாழக்கூடிய இந்த நிலப்பரப்பில் நல்ல பசுமையான ஒரு வளமையான ஒரு எதிர்காலத்தை அனைவருக்கும் அளிப்பதில் பங்கு பெறுவதற்காக இன்றைய சமுதாயத்தினரை நாம் அதில் பங்கு கொள்ள செய்கிறோம். தான் இந்த ஹெர்பல் பிளான்டேஷன் டிரைவ். ஸோ இந்த ஹெர்பல் பிளான்டேஷன் டிரைவ் அல்லது ஹெர்ப்ஸை நம்ம பாதுகாப்பது என்பது நம்முடைய பணி அல்ல, நம்முடைய கடமையும் கூட. ஸோ இதை இன்றைய மாணவர்களுக்கு உணர்த்தும்படியாக உங்களுடைய முயற்சிக்கு நாங்கள்.
Keynote address.
முக்கூச்சி முக்கூச்சி நமக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக இங்கே அவைலபிலிட்டி இருக்குது. வெளி இடங்கள்ல அது நம்ம பார்க்க முடியும். நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும்போது முக்கூச்சி எல்லாம் பார்க்க முடியாது. முக்கூச்சி எல்லாம் சிறந்த மருந்து. அதுக்கு ம- நிறைய வியாதிகளுக்கு நம்ம அதை வந்து ம- நம்ம ஆயுர்வேதா சித்தா மருந்துகளே பிரயோஜனப்படுத்து. இருந்தாலும் அந்த சைடு எஃபெக்ட்ஸும் ரொம்ப இருக்கு. இப்போ இப்போ நாங்கள் என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் பண்ணும் பொழுது நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் எழுதும்போது water pollutants in Chennai city அப்படி பார்க்கும்போது நிறைய கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் வந்து அந்த வாட்டர்ல இருக்கு. கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் வந்து நமக்கு மீன்ஸ் அதில் நம்ம சாப்பிட்ற ப்ரூஃபிங் டேப்லெட்ஸ் வரைக்கும் அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து அண்டர் கிரவுண்ட் வாட்டர்ல இருக்கு. இப்போ இதையெல்லாம் ஐஐடி, அண்ணா யூனிவர்சிட்டி டாக்டர் ப்ரொஃபசர் சந்திர இவங்க எல்லாம் social doctors six thousand to seven thousand plants வந்து என்னவா இருக்குன்னா மூலிகைகளாக இருக்கு. ஒன்று. இன்னொன்று W H O, World Health Organization என்ன சொல்லுது, எண்பது பர்சன்ட் ஆஃப் மக்கள் வந்து மூலிகை மருந்தை சாப்பிட்றாங்க வேர்ல்டு வைட். உலக அளவில் வந்து எயிட்டி பர்சன்ட் மக்கள் வந்து மூலிகை மருந்துகளை சாப்பிட்றாங்க.
First prize, second prize, third prize. Founder Agri Doctor Rajkumar.
என்னதான் இருந்தாலும் அன்னைக்கு இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த காலத்தில் நோய் இல்லாமல் இருந்தோம். அன்னைக்கு சாவு வந்து இயல்பாக உள்ள நூற்றி இருபது ஆண்டுகளை கடந்து மக்கள் வாழ்ந்தார்கள். கூனி பானையில் வச்சு தான் அவங்கள கொல்ல வேண்டியது வந்து ஒரே ஒரு இது சில அந்த கால்ரா போன்ற சில கொள்ளைகள் அது அன்னைக்கு பிரச்சனை. மற்ற மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையும் அந்த இயற்கையோட நல்ல உழைப்பு, நல்ல உணவு, நல்ல எக்கோ சிஸ்டம் என்விரான்மெண்ட் இருந்து நல்லா வாழ்ந்தாங்க. இப்போ இப்போ இவங்க இன்ஃபன்ட் ஜீசஸ் காலேஜ் எடுத்துக்கூடிய முயற்சி ரொம்ப நல்லது. பார்த்து பல இடங்களில் மரம் நடுவாங்க, சும்மா சந்தன மரம், தேக்கு மரம், என்னைக்கு அது பயன் தர போகுது?
அப்போ அவங்க என்னன்னா, இனி நமக்கு ஒரு நமக்கு நாமே வைத்தியர். நம்ம அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல அவேர்னஸ் இருக்கும், ஸ்டாஃபுக்கு நல்ல அவேர்னஸ் இருக்கும். இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய செடிகள்லாம் ஒரு ஐம்பது ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள மரங்கள். இவர் ஆட்டுக்கால் இந்த நம்முடைய கேஜிஎஸ்எஸ் ரீஜனல் பிரசிடென்ட் கொண்டு வந்திருக்காரு. எவ்வளவு விலை தெரியுமா? இருநூறு ரூபாய் அது வரும் அந்த செடி. அந்த அளவுக்கு ஹெர்பல் கார்டனுக்கு நம்ம சரியான ஒரு அஸ்திவாரத்தை போட்டாச்சு. இனி அவங்க ஃபாலோ இருந்தா நிச்சயமாக அது ஒரு பெரிய பரிணாமத்துக்கு வரும்.
Special address.
இந்திய பாப்புலேஷன்லையும் ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் மக்கள் தாம் மூலிகை மருத்துவங்களை இந்த ஆயுஷ்ல ஏதாவது ஒன்றத்தை கடைபிடிக்கிறாங்க. எழுபது சதவீத மக்கள் அலோபதி அல்லாத மருத்துவ முறை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள் நம்ம நாட்டில். இங்க என்ன மூலிகை அதிக அளவில் biodiversity of herbs is rich in Chhattisgarh. Chhattisgarh மாநிலம் மூலிகை மாநிலமாக இந்தியாவுக்கு விளங்குகிறது. இந்த ஃபாதர் ஆஃப் இந்த இந்தியன் சிஸ்டம் ஆஃப் மெடிசின் அல்லது ஹெர்பல் சிஸ்டம் ஆஃப் மெடிசின் எடுத்து சொன்னால் சரகர். சரக சமூகங்களில் வரணும். நம்ம மாவட்டம் இலவசமாக நம்மளை விட்டு போயிட்டே இருக்கு, நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் ஆகிட்டு இருக்கு. என்ன நம்ம பண்ணலாம்? பாறை மட்டும் இல்லை போகலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுங்காங்கடைக்கு பக்கம் புனிதஸ்ரீ காலேஜுக்கு இடது பக்கம் போகிற இடத்துல ஒரு செட் ஆஃப் ராக்கி ஏரியா இருக்குது. ஏறி போகிறதெல்லாம் கஷ்டம். அவ்வளவு அரிய மூலிகை தாவரங்கள். நான் ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு போயிருக்கேன். யார் அது போகிறதெல்லாம் பொம்பளையில கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நான் ரெண்டு பேட்ச் பிள்ளைகளை கொண்டு போனேன். போய் பார்த்தா இப்படியெல்லாம் செடி உண்டான்னு நம்ம அபூர்வமாக பார்க்கலாம். அந்த ஏரியாவெல்லாம் போயிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் நம்ம மாவட்டத்தில் ரொம்ப அழகாக பார்க்க அப்படி இல்லாம இருந்தாலும் இயற்கை பேரழகாக இருக்குது. பாறைகளும் செடிகளும் இந்த ஏரியாவில் போனால் ஏக்கர் கணக்கில் குளம் இருக்குது. ஏறி இறங்கி ஏறி இறங்கி போனால் நம்ம காசு மெடிசன். இளம் தலைமுறையினருக்கு இதை பற்றி ஒரு உற்சாகமும் இல்லை, இதை பற்றின ஒரு கரிசனையும் இல்லை. கரிசனை கட்டாயம் இங்கே இருக்க மாணவ செல்வங்களுக்கு தேவை. இன்றைக்கு நீங்கள் இந்த கிளப்பு மூலமாக பெற்றிருக்கிறது பெரிய கொடைன்னு நினச்சிடுங்க. ஒரே இடத்த இவ்வளவு மூலிகைகளை ஒரே நேரம் பெற்றுக்கொள்வது ரொம்ப அரிது. அவர்கள் எடுத்த முன்னெடுப்பு ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். வீட்டில் நினச்சி பாருங்க, நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட மூலிகை செடிகள் உங்களுக்கு இலவசமாக தந்திருக்கிறாங்க. இங்கே போகும்போது அங்கே போகும்போது எப்படியாவது அதுக்கு தண்ணியை விட்டு பார்த்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் இந்த வருஷம் தாண்டி போகிறதுக்குள்ள அது ஒரு சின்ன மூலிகை பண்ணையாக மாறிவிடும். சிசில் சார் சொன்ன மாதிரி கட்டாயம் மண்ணில் வேலை செய்யுங்க. மண்ணிலையும் உலகத்துல என்னெல்லாம் இருக்கோ அதான் நம்மகிட்ட இருக்குது. யோசிக்காதங்க இவங்க எல்லாம் செய்வாங்களான்னு. ஒரு வழி அல்லது இன்னொரு வழியில் எல்லாருமே மண்ணில் வேலை செய்திருவோம், வேற வழி இல்லை. உலகத்தில் ஜீவிக்க வேண்டியது இருக்குது. So for sustainable future and sustainable healthy generation we should conserve and we should protect the herbal wealth of our. Thank you for patient listening. ரொம்ப.
Distribution of certificates.
Vote of thanks.
To our distinguished guest from the Green Agri Club of India, Agri Doctor Y. Rajakumar, Chairman, for delivering the impactful keynote address, Mister K G Cecil, Re- Regional President, for his warm welcome address, Doctor T. Jayashekhar, Administrator, for, for his insightful introductory speech, uh, Mister F. Mariapot, Chief Executive Officer, Doctor A. Jayaraj, Managing Director. Our, uh, your presence and contributions have truly elevated this event. Thank you, one and all. We are
மூலிகை தோட்டம் அமைத்தல்.
மூலிகை செடிகளை கொண்டு வந்திருக்கும் அனைவரும் மூலிகை செடி.
செடி நடுதல் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மூலிகை கண்காட்சி.
ஆகவே அனைவரும் அனைவரும் ஏலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். நூறு ரூபாய் வேகமா முடிக்கிறது. சீக்கிரம் ஏலத்துக்கு சேர்த்தா நூற்றி பத்து ரூபாய், நூற்றி ஐம்பது ரூபாய், நூற்றி ஐம்பது ரூபாய், நூற்றி எண்பது ரூபாய் ஒரு தரம், நூற்றி எண்பது. இல்லை கேட்கல, யாரோ ஒரு ஆள் கேட்டு சொல்லுங்க. நூற்றி அறுபது ரூபா என்ன சொல்லுங்க? அந்த நூற்றி பத்து ரூபா, நூற்றி பத்து ரூபா ஒரு தரம், ரூபா ரெண்டு தரம், நூற்றி முப்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா ஒரு தரம், நூற்றி முப்பது ரூபா ரெண்டு தரம், நூற்றி முப்பது ரூபா. அடுத்த பொறுக்கு சக்கை அன்னாசி பழம் பத்து ரூபா, பத்து ரூபா.
இங்க பாத்துக்க.
கொஞ்சம் காய் மூட்டை இருபது ரூபா ரெண்டு தரம், இருபது ரூபா மூணு தரம். மூணாம் காயத்ரி மீன்.
கண்காட்சி பரிசளிப்பு. முதல் பரிசு, இரண்டாம் பரிசு. நன்றி உரை. நன்றி, வணக்கம்.